இலக்கணம் முந்தைய தேர்வு வினாத்தாள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கேள்வி பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. அந்த வாக்கியங்களே கிட்டத்தட்ட வந்து 4 கொஸ்டின் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. 4லேருந்து 5 கேள்விகளாவது வந்துடும். 16 வாக்கியங்களையும் வந்து தவறாமல் படித்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, நான் திடலில் ஓடினேன். சரிங்களா? நான் திடலில் ஓடினேன் அப்படிங்கும்போது எழுவாய் தான் வந்து அந்த வினையை வந்து செய்யுது. சரிங்களா? அதனால இது வந்து தன்வினை. நம்ம படிச்சிருக்கோம், பந்து உருண்டது, பந்து உருண்டது அப்படிங்கிறது தன்வினை. அதுவே வந்து பந்தை உருட்டு வித்தான் அப்படின்னு கொடுத்துருந்தா அது வந்து பிறவினை. சரிங்களா? அந்த எழுவாய் வந்து அந்த வினையை வந்து செய்தால் அது வந்து தன்வினை. எழுவாய் வந்து என்னது, அந்த வினையை வந்து பிறரை கொண்டு செய்வித்தால் அது வந்து பிறவினை. ஓகேங்களா? அப்போ நான் திடலில் ஓடினேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தன்வினை. சரிங்களா? கட்டளை வாக்கியம், செய்வினை, வினையெச்ச வாக்கியம்லாம் கிடையாது. தன்வினை அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். ஓகேங்களா? வாக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 4லேருந்து 5 கொஸ்டினாவது உங்களுக்கு வந்து எக்ஸாமில் வந்து கேட்டுருவாங்க. எதையுமே வந்து